முறை குஜராத்தை சேர்ந்த ஒரு மன்னர் தனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டதாகவும் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்ததாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுது. அவர் குழந்தை பாக்கியம் பெற்ற உடனே அவர் வந்து இந்த கோவிலுக்காக இரண்டு குளங்களை வெட்டினார்னு சொல்லப்படுது. அதனால் இங்குள்ள சிவபெருமானை வேண்டும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இங்குள்ள சிவபெருமான் குழந்தை பாக்கியம் அருள்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இங்கே வந்து பக்த விநாயகர் சன்னதி, இது வள்ளி தேவயானியோடு இருக்க முருகர் சன்னதி. இது சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரம்லாம் வரைஞ்சிருக்காங்க, அழகான ஓவியம் தீட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது அது பார்க்குறதுக்கு. நான் சொன்னேன் இல்லையா, அங்கே விதவிதமான நந்தியோட அந்த உருவம்லாம் பார்க்கலான்னு. இந்த நந்தியோட தலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நந்தியும் ஒவ்வொரு டைரெக்ஷனில் திரும்பி இருக்க மாதிரி இருக்கும் அந்த தலையை மட்டும். அதே மாதிரி முருகர் சன்னதியில் மேலே சீலிங்கில் இந்த மாதிரி ஃபுல்லாக மயில் வரைஞ்சிருக்காங்க. இவங்களாம் அந்த தேவலோக அப்சரஸ் சொல்லுவாங்க இல்லையா, திலோத்தமை, ரம்பை, ஊர்வ.